பில் கேட்ஸ்ன் பொன்மொழிகள்.
ஒரு குறிப்பிட்ட கட்டத்திற்கு அப்பால் பணத்தினால் எனக்கு எந்த உபயோகமும் இல்லை. பிரச்சனைகள் இருக்கும் இடத்திலேயே அதற்கான தீர்வுகளையும் தேடுகிறேன். உங்களிடம் பணம் இருக்கும் போது நீங்கள் யார் என்பதை நீங்கள் மட்டுமே மறந்துவிடுவீர்கள். ஆனால் உங்களிடம் பணம் இல்லாத போது நீங்கள் யார் என்பதை இந்த முழு உலகமும் மறந்துவிடுகிறது. இதுதான் வாழ்க்கை.
கடினமான வேலைகளுக்கு சோம்பேறியான ஆட்களை தேர்வு செய்கிறேன். ஏனெனில் அவர்களால்தான் அந்த வேலையை செய்து முடிக்க சுலபமான வழியை கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் பெரும்பாலும் உங்கள் உள்ளுணர்வை நம்ப வேண்டும். உங்களை இந்த உலகில் யாருடனும் ஒப்பிடாதீர்கள். அப்படிச் செய்தால் உங்களை நீங்களே அவமானப்படுத்துகிறீர்கள் என அர்த்தம்.
நீங்கள் ஏழையாகப் பிறந்தால் அது உங்கள் தவறு அல்ல. ஆனால் நீங்கள் ஏழையாக இறந்தால் அது உங்கள் தவறு. உங்கள் வியாபாரம் இணையத்தில் இல்லாவிட்டால் அது வியாபாரத்திலிருந்து வெளியே உள்ளது என்று அர்த்தம்.
நன்றி, வணக்கம்.